பத்திரிகையாளர்களை நட்டாற்றில் விட்ட தயாரிப்பாளர் Jaishankar செய்த அந்த உதவி. தமிழ் சினிமா உலகில் மக்கள் கலைஞர் என்று போற்றப்படுபவர் Jaishankar. அந்த வகையில் அவருக்கு அந்த பெயர் கிடைப்பதற்கு காரணம் பல உண்டு. அவற்றில் ஒரு முக்கியமான காரணத்தை இந்த நிகழ்வின் மூலம் பிரபலம் ஒருவர் பகிர்ந்துள்ளார். என்னன்னு பார்க்கலாமா? Jaishankar இன்று வரை மக்கள் கலைஞர்னு ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கு. கடமை நெஞ்சம் என்ற படப்பிடிப்பு மைசூரில் நடந்தது. படப்பிடிப்பு முடிந்ததுடன் Jaishankar காரிலேயே சென்னைக்கு புறப்பட்டு விட்டார். பத்திரிகையாளர்களுக்கு பெங்களூருவில் இருந்து ட்ரெயினில் டிக்கெட் போடப்பட்டு இருப்பதாக அங்குள்ள ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து தயாரிப்பாளரை அவர்களுக்கு கொடுப்பார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் மறுநாள் தயாரிப்பாளர் வரவே இல்லை. இந்த பத்திரிகையாளர்களுக்கு எல்லாம் என்ன செய்யறதுனே தெரியலை. கையில இருக்கிற பணத்தை வச்சு சென்னைக்கு பஸ்ல போயிடலான்னு முடிவெடுத்தாங்க. அந்த நேரத்துல தான் மக்கள் கலைஞர் Jaishankar அவர்களை தொடர்பு கொண்டு பேசினார். நீங்கள் திரும்புவதற்கு டிக்கெட் போடலைங்கிற விவரம் இப்போதான் தெரிந்தது. நான் நண்பர் ஒருவர்கிட்ட பேசியிருக்கேன். நீங்க அவர் சொல்ற ஹோட்டல்ல தங்கிருக்கோங்க, காலையில டிக்கெட் போட்டு தரேன், அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நானே செய்யறேன்னு சொன்னாரு. மறுநாள் அவர்கள் சென்னை செல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் பயணிக்கும் போது தேவையான உணவு பொட்டலங்களை ஒருவர் தயாராக வைத்துக் கொண்டிருந்தார். அப்போது Jaishankar செய்த உதவியை எந்த காலத்திலும் என்னால் மறக்க முடியாது என்று அப்போது சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த ராமமூர்த்தி கட்டுரை ஒன்றுல தெரிவிச்சிருக்காரு. மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் Jaishankar படத்துல மட்டும் அல்ல, நிஜ வாழ்க்கையிலும் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காரு. அவரது படங்கள்ல அவருடைய யதார்த்தமான நடிப்பு மக்களை ரொம்பவே கவர்ந்தது. அவர் துப்பறியும் படங்கள்ல நடித்ததால தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் என்றும் அழைக்கப்பட்டார். அந்த வகையில அவரது பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட் அடித்தன. இன்றும் அவரது படங்களை பார்ப்பது என்றால் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.